அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஆடித்தபசு ஆடி பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய இந்த ஒரு பண்டிகையை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு பதிவாக பார்க்க போகிறோம் ஆடி மாதத்தில் வரும் ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி ஆடி ஞாயிறு வரலட்சுமி விரதம் ஆடி பதினெட்டு இப்படின்னு எல்லாமே அம்மனுக்குரிய நாள் தாங்க ஆடி மாதத்தில் சிவனே அம்பிகைக்குள் அடக்கம் என்பதால் இந்த மாதத்தில் அம்பிகையை நம்ம வந்து எல்லா விழாக்களும் கொண்டாடுறது வழக்கம் அப்படி ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான உன்னதமான திருநாள் இந்த ஆடி தபசு பண்டிகை இது அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாள் அப்படின்னு இல்லாம சைவ வைணவ ஒற்றுமையை விளக்கும் நாளாகவும் அஞ்ஞானத்தை போக்கும் நாளாகவும் விளங்குகிறது ஆடி தபசு அப்படின்னா என்ன இந்த விழா எதற்காக நடத்தப்படுகிறது இதற்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது ஆடித்தபசு நாளிற்கும் அம்பிகைக்கும் என்ன தொடர்பு என்ற எல்லா விதமான கேள்விகளுக்கான பதிலை தள வரலாறாக நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம் அது இல்லாமல் ஆடித்தபசு திருநாளன்று அம்பிகை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம் ஆடித்தபசு திருவிழா அம்பிகையை மட்டுமே முதன்மைப்படுத்தி கொண்டாடப்படுற ஒரு திருவிழாங்க அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவிலில் ஆடித்தபசு விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக தேரோட்டத்துடன் கொண்டாடப்படும் இதற்கு காரணம் ஆடித்தபசு விழா உருவானதே சங்கரன் கோவிலில் தளத்தை வைத்துதான் தான் ஆடித்தபசு என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்ம முதல்ல கோவில் திருத்தலத்தின் வரலாற்றை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுங்க சங்கன் பதுமன் என்ற இரண்டு நாகவம்சத்தைச் சேர்ந்த அரசர்கள் இருந்தார்கள் இவர்களில் சங்கன் என்பவன் சிவபெருமானையும் பதுமன் என்பவன் பெருமாளையும் வழிபட்டு வந்தனர் இவர்கள் இருவருக்கும் இடையே தான் வணங்கும் கடவுள்தான் பெரியவர் என்ற வாக்குவாதம் வரும் நாளடைவில் இது பெரிய பிரச்சனையாக மாறியது இதனால் இதற்கு தீர்வு காண்பதற்காக அன்னை பராசக்தியிடம் இருவரும் சென்றனர் சிவன் விஷ்ணு இருவரில் யார் பெரியவர் என தங்களின் சந்தேகத்தை கேட்டனர் இதை கேட்ட அன்னை இருவரும் ஒன்றுதான் என்றார் இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது அவர்கள் பார்வதியிடம் கேட்டனர் அதற்குரிய காலம் வரும் என பதிலளித்து அவர்களை அனுப்பி வைத்தால் அம்பிகை பிறகு சிவபெருமானிடம் சென்ற அம்பிகை நாக அரசர்கள் மட்டுமின்றி அனைவருக்கும் ஹரியும் ஹரணும் ஒன்றுதான் என்பதை உணர்த்த இருவரும் சேர்ந்து காட்சி தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார் ஆனால் சிவபெருமானோ அது அவ்வளோ எளிதானதல்ல ஒரு பெரிய விஷயம் நடைபெற வேண்டுமென்றால் அதற்கு பெரிய தவம் செய்திருக்க வேண்டுமே என்றார் இந்த சிறப்பான விஷயம் நடைபெறுவதற்காக நானே உலக நன்மைக்காக தவம் செய்வதாக பார்வதி தெரிவித்தார் இதனை ஏற்ற சிவபெருமான் முனிவர்கள் பலர் புன்னை மரங்கள் நிறைந்த வனத்தில் என்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடன் சேர்ந்து நீயும் தவம் செய் உரிய காலம் வரும்போது நாங்கள் உனக்கு காட்சி தருவோம் என்றார் அம்பிகை தவக்கோலத்துடன் புறப்பட்டபோது போது தேவலோக பெண்கள் பணிப்பெண்கள் என அனைவரும் அன்னையுடன் தாங்களும் வருவதாக கூறி பசுக்களின் வடிவில் கூட்டமாக அன்னையுடன் புன்னை வனத்திற்கு வந்தனர் அங்கு ஊசி முனையின் மீது ஒற்றை காலில் நின்று அம்பிகை கடும் தவம் புரிந்தால் தேவர்கள் முனிவர்கள் அம்பிகை ஆகியோரின் தவத்திற்கு மகிழ்ந்து ஒரு பாதி சங்கரனாகவும் மறுபாதி நாராயணனாகவும் இணைந்து இறைவன் சங்கரநாராயணராக காட்சி தந்த திருநாள் இந்த ஆடித்தபசு திருநாள் கோவாகிய பசு கூட்டத்துடன் மதி போன்ற அழகிய முகத்துடன் வந்து தவம் செய்ததால் இந்த அம்பிகைக்கு கோமதி அம்மன் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் கோமதி என்ற சொல்லுக்கு பசு கூட்டத்துடன் வந்து மதியாகிய ஞான நுட்பத்தால் ஊசி முனையில் நின்று தவம் செய்த அன்னையின் வைராகியத்தை குறிப்பதாக அர்த்தம் சங்கரன் கோவிலில் சிவ இருந்தாலும் இங்கு பிரதான தெய்வமாக கோமதி அன்னையே அருள் புரிகிறாள் ஆடித்தபசு அன்று மஞ்சள் ஆடையில் தவக்கோலத்தில் கோமதியம்மன் காட்சி தரும் வைபவமும் நாராயணர் திருக்காட்சி அளித்த வைபவமும் நடைபெறும் ஆடித்தபசு அன்று கோமதியம்மனை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைத்திடும் என்பது ஐதீகம் இந்த ஆண்டு இந்த ஆடித்தபசு திருநாள் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி பௌர்ணமி அன்று வருகின்றது இந்த நாளில் சங்கரன் கோவில் செல்ல வாய்ப்புள்ளவர்கள் அங்கு சென்று கோமதி அம்மனை தரிசிக்கலாம் அப்படி முடியாதவர்கள் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுவிட்டு விட்டு வரலாம் ஆடித்தபசு அன்று அம்மனை வழிபட்டால் திருமண வரம் கூடி வரும் என்பது நம்பிக்கை அதோடு மங்களகரமான வாழ்க்கை அமையும் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் இப்படிப்பட்ட இந்த திருநாளை நம்ம மிஸ் பண்ணாமல் அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கோ அல்லது நம்ம சங்கரன் கோவிலுக்கோ சென்று இந்த கோமதி அம்மனை தரிசிக்கணும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன் மற்றொரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள் நன்றி வணக்கம்